வணக்கம் மக்களே, நான் உங்கள் sujitha. திரு Kalki Krishnamoorthy அவர்கள் எழுதிய Sivagamiyin Sabatham அப்படிங்கிற இந்த கதைய ஒரு தொடர் வடிவத்துல நம்ம சேனல்ல நம்ம பார்க்க போறோம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில முக்கியமான கதை மாந்தர்களை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த விரும்புறேன். இவர்தான் மகேந்திர பல்லவர், பல்லவ சாம்ராஜ்யத்தோட இணையற்ற மன்னன். இவர்தான் நரசிம்ம பல்லவர், மகேந்திர பல்லவரோட தவ புதல்வர், பல்லவ சாம்ராஜ்யத்தோட ஒரே இளவரசன். இவருக்கு மாமல்லர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இவரோட பேரால கட்டப்பட்டது தாங்க மாமல்லபுரம். இவரு ஆயன சிற்பியார், பல்லவ சாம்ராஜ்யத்தோட இணையற்ற சிற்பக்கலை அரசன். இவங்க ஆயன சிற்பியாருடைய ஒரே மகளான சிவகாமி, பல்லவ சாம்ராஜ்யத்தோட இணையற்ற நடனக்கலை அரசி. இவரு நாகநந்தி அடிகள், காஞ்சி கோட்டைக்குள்ள ஒரு புத்த பிக்ஷுவா வாழ்ந்துகிட்டு இருக்கிறவரு. இந்த வாலிபன் பரஞ்சோதி, கீழ் சோழை நாட்டில இருந்து காஞ்சி கோட்டைக்கு கல்வி கத்துக்கிறதுக்காக வந்த ஒரு வாலிபன். இவரு சத்ருக்னன், பல்லவ சாம்ராஜ்யத்தோட இணையற்ற ஒற்றர் படையோட தலைவன். இந்த வாலிபன் குண்டோதரன், சத்ருக்னனோட ஒற்றர் படையில ஒரு முக்கியமான நபர். கடைசியா இவர்தான் வாதாபி மன்னன் புலிகேசி. இந்த 9 மாந்தர்களை சுத்தி தான் முக்காவாசி கதைக்களம் இருக்கும். அதனாலதான் இங்க 9 பேரையும் நான் உங்களுக்கு முதல்ல அறிமுகப்படுத்தினேன். மிச்ச மாந்தர்களை நம்ம கதைக்களத்துக்குள்ள போகும் பொழுது கதையோட சேர்ந்து பாத்துக்குவோம். வாங்க கதைக்களத்துக்குள்ள போகலாம். மகேந்திர தடாகத்தோட கரை வழியா 2 பிரயாணிகள் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் நாகநந்தி அடிகள் அப்படிங்கிற புத்த பிக்ஷு, இன்னொருத்தன் 20 வயசு இருக்கக்கூடிய பரஞ்சோதி அப்படிங்கிற அழகான ஒரு வாலிபன். கீழ்ச்சோழை நாட்டுல இருக்கக்கூடிய செங்காட்டங்குடி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம் தான் பரஞ்சோதியோட பிறந்த ஊர். அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே அப்பா இல்லாததுனால அவனுடைய அம்மா தான் அவனை வளர்த்திட்டு வராங்க. அவனுக்கு கல்வியிலயோ படிப்புலயோ சுத்தமா ஆர்வமே இல்லாம இருக்கு. ஆனா போர்க்கலைகள்ல பயங்கர ஆர்வத்தோட இருக்கான். ஒரு நாள் மிகப்பெரிய போர் வீரனாகணும்னு ஆசைப்படுறான். அவனுடைய மாமா தான் திருவெண்காட்டு நமச்சிவாய வைத்தியர். அவருக்கு உமையாள் அப்படின்னு ஒரு மகள் இருக்கா. பரஞ்சோதி கல்வி கத்துக்கிட்டானா இந்த உமையால அவனுக்கு திருமணம் பண்ணி தரதா அவர் சொல்றாரு. அதன் பேர்ல திருநாவுக்கரசர் மடத்துல கல்வி கத்துக்கணும் அப்படிங்கறதுக்காக இப்ப அவன் காஞ்சிக்கு கிளம்பி வந்திருக்கான். வர வழியில நாகநந்தி அடிகளை சந்திச்சு 2 பேருமா சேர்ந்து காஞ்சி கோட்டையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இவங்க போகக்கூடிய வழியில கோட்டையோட ஒரு சுவர் தெரியுது. சுவருக்கு கீழே 100 அடி ஆழம் இருக்கக்கூடிய ஒரு அகழியும் அந்த அகழிக்கு மேல ஒரு பாலமும் தெரியுது. 2 பேருமா பாலத்து மேல ஏறி போறாங்க. அங்க நாகநந்தி அடிகளுக்கு தெரிஞ்ச ஒரு காவலன் வந்து இவங்களுக்காக கதவை திறந்து விடுறான்.
அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் பேசுறது மூலமா போர் பற்றிய ஒரு செய்தி வந்திருக்கு அப்படிங்கறதையும், யுத்தம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கோட்டை கதவுகள்லாம் இப்ப வேகமா சாத்தப்படுது அப்படிங்கறத பத்தியும், இன்னைக்கு சிவகாமி அம்மையாரோட அரங்கேற்றம் பாதியிலேயே தடைப்பட்டு போச்சு அப்படிங்கறத பத்தியும் இவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கிறாங்க. இங்கிருந்து பரஞ்சோதி திருநாவுக்கரசர் மடத்துக்கு தான் வழி கேட்டுக்கிட்டு நடந்து போறதா சொல்லி தனியா நடந்து போயிடுறான். நாகநந்தி அடிகள் அவருடைய வழியில நடந்து போயிடுறாரு. பரஞ்சோதி தன்னுடைய வாழ்க்கையிலேயே முதல் தடவை இப்பதான் ஒரு நகரத்துக்கு வர்றதுனால அங்க இருக்கக்கூடிய கடைகளையும் அங்க இருக்கக்கூடிய வீதியையும் ரொம்பவே பொறுமையா பாத்துக்கிட்டு நடந்து வரான். அப்ப அவனோட கண்ணுக்கு எதிரில ஒரு கோரமான சம்பவம் தெரியுது. ஒரு பல்லக்குல ஒரு வயதானவரும் ஒரு அழகான பெண்மணியும் உட்காந்துகிட்டு இருக்காங்க. சில காவல் வீரர்கள் அந்த பல்லக்க கீழே வச்சுட்டு செதறி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பல்லக்க நோக்கி ஒரு மத யானை பயங்கர வேகமா ஓடி வந்துகிட்டு இருக்கு. எப்படியாவது அவங்கள காப்பாத்தணுமே அப்படின்னு பரஞ்சோதி ஓடி போய் தன்னுடைய வேலை அந்த மத யானை மேல எரியறான். அந்த மத யானை திசை திரும்பி பரஞ்சோதிய துரத்த ஆரம்பிக்குது. அங்கிருந்து அவன் வேகமா ஓடி போறான். எதிர்ல சில யானை கூட்டம் வரத கவனிக்கிறான். இந்த யானையை கட்டுப்படுத்ததான் அதுங்க வருதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவன் எங்க நிக்கிறானோ அங்கேயே ஒரு பாறை மேல உட்காந்து தூங்கிடுறான். பரஞ்சோதிய யானை துரத்திக்கிட்டு போனதுக்கு அப்புறமா அந்த சிவிகையில இருந்த பெரியவரும் அந்த இளம் பெண்ணும் அதிர்ச்சியாய் நிக்கிறாங்க. அந்த சிவிகையில இருந்த அந்த பெரியவர் தான் பல்லவ சாம்ராஜ்யத்தோட இணையற்ற சிற்பக்கலை அரசன் ஆயனர். அங்க இருந்த அந்த அழகான பெண்மணி தான் பல்லவ சாம்ராஜ்யத்தோட நடன கலை அரசி சிவகாமி அம்மையார். இவங்களுடைய அரங்கேற்றம் தடைப்பட்டதை பத்தி தான் கோட்டையில அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆயனர் கீழே கடந்த பரஞ்சோதியோட வேலையும் அங்க இருந்து அவனோட துணி மூட்டையையும் தான் கையில எடுத்துக்கிட்டு வராரு. அந்த நேரத்துல இவங்களுக்கு நடந்த இந்த அசம்பாவிதம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு குதிரையில மகேந்திர பல்லவரும் நரசிம்ம பல்லவரும் அந்த இடத்துக்கு வந்து சேரறாங்க. மகேந்திரர் பல்லவர் கொஞ்ச நேரம் ஆயனர் கிட்ட நடந்த விஷயங்களை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த கொஞ்ச நேரத்துல நரசிம்ம பல்லவரும் சிவகாமியும் தான் கண்களாலேயே நிறைய விஷயங்களை பேசிக்கிறாங்க. பேசிட்டு இவங்க எல்லாரும் அவங்களோட வழியை பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. கிட்டத்தட்ட நடு ஜாமம் ஆகுது. திடீர்னு பரஞ்சோதி கண் விழிச்சு பாக்குறான். நடு ராத்திரியில தான் ஒரு பாறை மேல தூங்கிக்கிட்டு இருக்கிறது அவனுக்கு புரியுது. அந்த நேரத்துலதான் தன்னுடைய வேலையும் தன்னுடைய துணி மூட்டையையும் தொலைச்சிட்டோமேனு அதை தேடிக்கிட்டு திருப்பி நகரத்துக்குள்ள வரான். இந்த நேரத்துல இவனை பார்த்த காவலர்கள் இவன் மேல சந்தேகப்பட்டு இவன் யாருன்னு விசாரிக்கிறாங்க. உடனே அவன் நடந்தது எல்லாத்தையும் சொல்றான். உன்னை நான் திருநாவுக்கரசர் மடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அவனை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் ஒரு அறைக்குள்ள அடைச்சிடுறாங்க. அவனுக்கு தான் இருக்கக்கூடியது சிறைச்சாலைங்கிறது தெரிய வருது. கொஞ்ச நேரத்திலேயே இந்த சிறைச்சாலையிலிருந்து நாகநந்தி அடிகளோட உதவியால அவன் வெளியில மீட்கப்படுறான். நாகநந்தி அடிகளும் பரஞ்சோதியும் காஞ்சி கோட்டையோட சாலையில நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்துல ஆயனரை பார்த்துட்டு கிளம்பின மகேந்திர பல்லவரும் நரசிம்ம பல்லவரும் காஞ்சி கோட்டைக்கு வந்து சேரறாங்க. அந்த நேரத்துல காஞ்சி கோட்டையோட வாசல்ல,
வாழ்க சக்கரவர்த்தி பெருமான் வாழ்க, வாழ்க, மாமல்ல மகாவீரர் வாழ்க வாழ்க
அப்படின்னு நிறைய கோஷங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கு. மகேந்திர பல்லவர் சேனாதிபதி கிட்ட போர் ஆயத்தங்கள் பற்றியும் இனி புத்த பிக்ஷுக்கள் யாராவது வந்தா இந்த கோட்டைக்குள்ள உடவேணா அப்படிங்கறதையும் சொல்லிட்டு அங்கிருந்து உள்ள போறாரு. நரசிம்ம பல்லவர் தான் தாயான புவன மகாதேவியோட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்காரு. அங்க வந்து சேர்ந்த மகேந்திர பல்லவர் நரசிம்மரை கூட்டிக்கிட்டு வெளியில கிளம்புறாரு. இப்படி வெளியே வந்த ரெண்டு பேரும் ரெண்டு வீரர்களா மாறு வேஷம் போட்டு குதிரையில ஏறி வராங்க. இந்த குதிரையில போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர் திசையில நாகநந்தி அடிகளும் பரஞ்சோதியும் நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு வீரர்களும் நாகநந்தி அடிகள் கிட்ட இந்த அகால வேலையில எதுக்கு நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும் அவர் பரஞ்சோதியை கை காமிச்சு, இந்த பையன் என்னுடைய சீடன், இவன் காணாம போயிட்டதுனால இவனை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. பரஞ்சோதியை கொஞ்ச தூரம் தள்ளி கூட்டிட்டு வந்து, உனக்கு மிகப்பெரிய அபாயம் இப்பதான் வந்திருக்கு, நம்மள கடந்து போன அந்த ரெண்டு வீரர்கள் தான் மகேந்திர பல்லவரும் நரசிம்ம பல்லவரும் அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட பரஞ்சோதி இப்படி தப்பிச்சு போற சமயத்துல இவங்களை பாக்குற மாதிரி ஆயிடுச்சேன்னு மனசுக்குள்ளேயே வருத்தப்பட்டுக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு ராத்திரி ஒரு புத்த சங்கிராமத்துல தங்குறாங்க. பரஞ்சோதிக்கு சொர்க்கத்துக்கே வந்துட்டோமோன்னு தோணுது. அந்த அளவுக்கு அந்த சங்கிராமம் அவ்வளவு அழகான ஒரு இடமா இருக்கு. ரெண்டு பேரும் ராத்திரி சாப்பிட்டுட்டு அங்கேயே தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில ஆயனரோட வீட்டுல பயங்கர அல்லோல கல்லோலமா இருக்கு. அவருடைய சீடர்கள்லாம் சிவகாமிய பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கிட்டத்தட்ட அரங்கேற்றம் தடைப்பட்டு 4 நாள் கழிச்சு இன்னைக்குதான் அவ சலங்கை எடுத்து கால்ல கட்டி ஆட ஆரம்பிக்கிறா. அவளை பார்த்த ஆயனர் ஒரே நிமிஷம் அவளை அப்படியே நிக்க சொல்லி அவளை போலவே இருக்கக்கூடிய ஒரு சிற்பத்தை தான் கையில வச்சு செதுக்கிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து அங்க இருக்கக்கூடிய சீடர்கள்லாம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் சிவகாமி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவளுடைய கல்யாணத்தை பத்தி பேசுறாரு. ஒவ்வொரு தடவையும் கல்யாணத்தை பத்தி பேசும் பொழுது சிவகாமி எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்றா. இதை கேட்கணுங்கிறதுக்காகவே ஆயனரும் அவகிட்ட அடிக்கடி கல்யாணத்தை பத்தி பேசுறத ஒரு வழக்கமா வச்சிருக்காரு. என்னதான் இருந்தாலும் தான் ஒரே பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு அவருக்கும் சுத்தமா விருப்பமே இல்லாம இருக்கு. இந்த தடவை அதே மாதிரி அவரு கல்யாணத்தை பத்தி கேட்கவும் சிவகாமி எனக்கு கல்யாணமும் வேணாம் ஒண்ணு வேணாம், பேசாம நான் புத்த பிக்ஷினி ஆயிடுறேன், அப்பதான் எனக்கு யாரும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்றா. இவங்க பேசிட்டு இருக்கக்கூடிய இதே நேரம் இவங்க வீட்டு வாசல்ல
புத்தம் சரணம் கச்சாமி.
அப்படிங்கிற ஒரு குரல் கேக்குது. ரெண்டு பேரும் திடுக்கிட்டு திரும்பி பாக்குறாங்க. அங்க நாகநந்தி அடிகளும் பரஞ்சோதியும் நின்னுகிட்டு இருக்காங்க. நாகநந்தி அடிகளை பார்த்த ஆயனர் ரொம்பவே சந்தோஷமா ஓடி போய் அவரை வரவேற்கிறாரு. ரெண்டு பேருமா உள்ள வராங்க. கொஞ்ச நேரம் இவங்க பேசிட்டு இருந்ததுக்கு அப்புறமா அங்கிருந்து சிவகாமி தான் தாமரை குளத்துக்கு போறதா சொல்லி கிளம்பி போயிடுறா. ஆயனரோட வீட்டுல முதற்கட்டுல அவர் செதுக்கக்கூடிய சில சிற்பங்களும், ரெண்டாவது கட்டுல அவருடைய சிற்பத்துக்காகவும் சிவகாமி விளையாடுறதுக்காகவும் சில கிளிகளும் மான்களும் வளர்க்கப்பட்டுட்டு வருது. மூணாவது கட்டுல இருந்து வரக்கூடிய புகை மூலமா அந்த இடம் தான் அவங்க வீட்டோட சமையல் கட்டுங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதையும் தாண்டி நாலாவது கட்டுல மல்லி, முல்லை, ரோஜான்னு ஏகப்பட்ட மலர்கள் இருக்கக்கூடிய அழகான ஒரு தோட்டம் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி சிவகாமி தாமரை குளத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கா.
தாமரை குளத்துல உட்கார்ந்து தன்னுடைய பின்பத்தை தண்ணியில பாத்துக்கிட்டு இருக்கா. அந்த நேரத்துல ஒரு குதிரையோட குளம்படி சத்தம் அவ காதுல கேக்குது. அந்த குதிரையில வர்றது யாருன்னு அவளுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அவ திரும்பி பார்க்காமலே தண்ணியிலேயே தான் முகத்தை பாத்துக்கிட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்திலேயே அவளுடைய பின்பத்துக்கு பக்கத்திலேயே நரசிம்மரோட பின்பமும் அந்த தண்ணியில தெரியுது. நரசிம்மரும் சிவகாமியும் ஒரு சின்ன மான் குட்டிய தூது வச்சு கொஞ்ச நேரம் சண்டை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா சமாதானமும் ஆகுறாங்க. சிவகாமி கிட்ட கொஞ்ச நேரம் பேசுறது மூலமா தான் கையில இருக்கக்கூடிய வேலுக்கு சொந்தக்காரனான பரஞ்சோதி இப்போ சிவகாமியோட வீட்டுல இருக்காங்கிறது நரசிம்மருக்கு தெரிய வருது. உடனே அதிர்ச்சியான அவரு அங்க கிளம்புறதுக்காக எந்திரிக்கிறாரு. அந்த நேரத்துல சில குதிரை வீரர்கள் வர சத்தம் அவர் காதுல கேக்குது. சக்கரவர்த்தி அந்த பக்கமா வராருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நான் போய் சக்கரவர்த்தியோட சேர்ந்து வரேன், நீயும் வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நரசிம்மர் அங்கிருந்து வேகமா கிளம்புறாரு. சிவகாமி அவங்களோட வீட்டுக்கு வந்து சேருறா. அதே நேரத்துல மகேந்திர பல்லவரும் நரசிம்ம பல்லவரும் அவங்க வீட்டு வாசலுக்கு வந்து சேருறாங்க. ஆயனர் மகேந்திர பல்லவரை பார்த்தோன்னா ரொம்பவே சந்தோஷமா போய் வரவேற்கிறாரு. மகேந்திர பல்லவர் அவருக்குன்னே பிரத்யேகமா அமைக்கப்பட்ட கல் சிம்மாசனத்துல வந்து உட்காருறாரு. கொஞ்ச நேரம் அவங்க பேசிட்டு இருந்ததுக்கு அப்புறமா மகேந்திர பல்லவர் கிளம்புறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய புத்தர் சிலைக்கு பக்கத்துல போய் நின்னு, ஆயனரே, உன்னை மிகப்பெரிய ராஜ துரோகியா பாவிச்சு நான் நியாயமா தண்டிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஆயனர் திகைச்சு போறாரு. மகேந்திர பல்லவர் சிரிச்சுக்கிட்டே, 5 நிமிஷம் உங்களை பார்க்கலான்னு வந்த என்ன இவ்வளவு நேரம் இங்கேயே தாமதப்படுத்திட்டீங்களே, இது மிகப்பெரிய ராஜ துரோகம் தானே அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. ஆயனருக்கு அப்பதான் நிம்மதியாவே இருக்கு. இவ்வளவு நேரமும் நீ சொன்ன அந்த வாலிபனை எங்க காணோம் அப்படிங்கிற மாதிரி நரசிம்மர் சிவகாமியவே பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அவளுக்குமே பரஞ்சோதி என்ன ஆனாங்கிறது புரியாமையே இருக்கு. உடனே கொஞ்ச நேரத்துல மகேந்திர பல்லவரும் நரசிம்மரும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போன அடுத்த நிமிஷத்துல அந்த மிகப்பெரிய புத்தர் சிலைக்கு பின்னாடியிலிருந்து நாகநந்தி அடிகளும் பரஞ்சோதியும் வெளியே வராங்க. அவங்கள பார்த்து சிவகாமி திகைச்சு போறா. ஆனா ஆயனருக்கு அது அவ்வளவு பெரிய விஷயமா தெரியல. சிவகாமி தாமரை குளத்துக்கு போனதுக்கு அப்புறமா ஆயனர் வீட்டுல என்ன நடந்ததுங்கிறத நம்ம இப்ப பாக்கலாம். ஆயனரும் நாகநந்தி அடிகளும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்களுக்கு குதிரைகளோட சத்தம் கேக்குது. மகேந்திர பல்லவர் வரப்போறாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாகநந்தி அடிகள் பரஞ்சோதியை கூப்பிட்டுக்கிட்டு வேகமா ஓடி போய் புத்தர் சிலைக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாரு. இதனாலதான் ஆயனருக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயமா இல்ல. அங்கிருந்து நாகநந்தி அடிகளும் பரஞ்சோதியும் வெளியே வந்ததுக்கு அப்புறமா இப்படி அவங்க ரெண்டு பேர் வர நேரத்துல நம்ம ஒளிஞ்சிட்டு இருந்துட்டோமேனு பரஞ்சோதி ரொம்பவே வெட்கப்பட்டு ஓரமா நின்னுகிட்டு இருக்கான். நாகநந்தி அடிகள் ஆயனர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது சித்தர் மலையில இருக்கக்கூடிய என்னைக்கும் அழியாத ஒரு வர்ண ரகசியத்தை பத்தி நாகநந்தி அடிகள் சொல்றாரு. ஆயனர், அந்த வர்ண ரகசியத்தை நானும் தெரிஞ்சுக்கணும்னு பல வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன், அந்த சிற்பத்தை வரைஞ்சதே நான் தான் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட மத்த 3 பேருமே திகைச்சு போறாங்க. அப்ப ஆயனர் இன்னொரு வரலாற்றை சொல்றாரு. கிட்டத்தட்ட 9 மாசங்களுக்கு முன்னாடி இவரும் மகேந்திர பல்லவரும் அந்த சித்தர் மலைக்கு போறாங்க.
அங்க ஒரு சமண முனிவரை பாக்குறாங்க. அந்த சமண முனிவர் என்னைக்குமே அழியாத வர்ண ரகசியம் தனக்கு தெரியும் அப்படின்னும், ஆனா அந்த ரகசியத்தை சொல்லணும்னா இவங்க ரெண்டு பேரும் சமண மதத்தை ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு ஆயனர் அதுக்கு ஒத்துக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய ஒரு பாறையில 3 சிற்பங்களை வரைஞ்சிட்டு அதுக்கு மேல் பாதிக்கு அந்த சமண முனிவர் கொடுத்த வர்ணத்தையும் கீழ் பாதிக்கு ஆயனர் தன்னுடைய வர்ணத்தையும் பூசுறாரு. கிட்டத்தட்ட 3 வருஷம் கழிச்சு மகேந்திர பல்லவர் ஆயனரும் அங்க போய் பாக்குறாங்க. அப்ப மேல் பாதி வர்ணம் அப்படியே புதுசு போல இருந்ததையும் கீழ் பாதி வர்ணம் கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருந்ததையும் கவனிக்கிறாங்க. அன்னிலிருந்து ஆயனருக்கு என்னைக்கும் அழியாத அந்த வர்ண ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு பேராசை தான் மனசுல இருக்கு. அதை பத்தி இப்ப நாகநந்தி அடிகள் பேசவும் அவரு ரொம்பவே சந்தோஷப்பட்டு போறாரு. ஆனா அந்த பணியை செய்யறதுக்கு இந்த பையனை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன்னு பரஞ்சோதியை காமிக்கிறாரு. இத்தனை நேரத்திலேயே இப்பதான் ஆயனர் பரஞ்சோதியை கவனிக்கிறாரு. இவன் யாரு அப்படின்னு கேட்கவும் பரஞ்சோதி திருவெண்காட்டு நமச்சிவாய வைத்தியரோட மருமகன் அப்படின்னு சொன்னா ஆயனர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. திருவெண்காட்டு நமச்சிவாய வைத்தியர் ஆயனருக்கு ரொம்பவே நெருங்கிய நண்பரா இருக்காரு. அதனால அந்த பணிக்கு பரஞ்சோதி தான் சரியான ஆள்னு நாகநந்தி அடிகளும் ஆயனரும் நினைக்கிறாங்க. ஆனா பரஞ்சோதி கிளம்புறதுக்கு ஒரு வேலும் ஒரு குதிரையும் தேவைப்படும்னு நாகநந்தி அடிகள் சொல்றாரு. அதை எப்படியாவது தான் வாங்கி தரதா ஆயனர் ஒத்துக்கிறாரு. அங்கிருந்து சந்தோஷமா நாகநந்தி அடிகளும் பரஞ்சோதியும் வெளியே போறாங்க.